ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சங்கல்பங்களை சாத்தியமாக்கும் சீரும் பேரும் தரும் மருவூரின் சித்திரை Pournami பெருவிழா. உலக நலத்திற்காக மாபெரும் கலச விளக்கு Velvi பூசை.
வருகின்ற ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பகல் 12:15 மணிக்கு சித்தவனம் என அழைக்கப்படும் நம் மேல்மருவத்தூர் ஆதி Parasakthi சித்தர்பீடத்தில் அன்னை ஆதி Parasakthi யின் திருவருளுடன் நம் ஆன்மீக குரு அருட்பெரும் தெய்வம் அருள்மிகு bangaru Amma அவர்களின் ஆசியுடன்
உலக அமைதிக்காகவும் உலக மக்களின் நலனுக்காகவும் இயற்கை செழிக்கவும் இதில் கலந்து கொள்பவர்களின் ஊழ்வினைகள் தணிந்து சுபீட்சம் பெருகவும் அனைவரும் சகல வளங்களும் பெற தெய்வீக உணர்வு தரும் சக்கரங்கள் அமைதியை தரும் கலசங்களுடன் நடைபெறும் சித்ரா Pournami மகா கலச விளக்கு Velvi பூசை, ஒற்றை இரட்டை நாகயாகம், கலச விளக்கு பூஜைகளின் முன்பதிவு செய்து கொள்ள விரும்புபவர்கள்
திரிசூலயாகம், சதுரயாகம், மேல்மருவத்தூர் சித்தர்பீட அறநிலையில் அல்லது www.omsaktiamma.org எனும் இணையதளத்தின் மூலமாகவும் பதிவு செய்து பயன்பெறலாம்.
இறையருளை வாரி வழங்கும் இந்த மாபெரும் சித்ரா Pournami கலச விளக்கு Velvi பூஜையில் பங்கு பெற அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
omsakthi. இந்த இனிய நாளில் ஆர்வத்துடனும் உற்சாகத்துடனும் தெய்வத்தை வணங்குவோம். மருவூர் சித்திரா Pournami யின் போது அங்குள்ள ஒவ்வொரு சிறப்பு Velvi குண்டங்களையும் தரிசிப்பதை நம் வினைகளை தணிக்கும். நாமும் மருவூர் சித்திரா Pournami வேள்வியில் கலந்து பயன்பெறுவோமா? குருவாழ்க, bangaru Amma வாழ்க.
omsakthi ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. அவ்வப்போது சாப்பிடுகின்ற உணவுக்கும் சுவாசிக்கிற காற்றுக்கும் தான் பலன் உண்டு. அதுபோல ஆன்மீகத்தில் அவ்வப்போது கிடைக்கின்ற வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டால்தான் அந்தந்த நேரத்திற்கு பலன் கிடைக்கும். பொல்லாத காலத்தையும் பொன்னான காலமாக மாற்றும் சக்தி ஆன்மீகத்திற்குத்தான் உண்டு. omsakthi. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று கோவை மாவட்டம் சூலூர், காங்கேயம்பாளையம், முத்துக்கவுண்டன்புதூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்கின்றன. நாளை கிருஷ்ணகிரி தெற்கு மாவட்டம் நாச்சா கவுண்டனூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். குருவடி சரணம், திருவடி சரணம். நான் சிதம்பரத்துலேருந்து, கடலூர் மாவட்டம் சிதம்பரத்துலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 32 வருஷமாக அம்மாட்ட வந்துட்ருக்கோம். அம்மாட்ட வந்ததுலேருந்து படிப்படிப்படியாக இன்றைக்கி முன்னேறி இருக்கிறோன்னா அம்மாவோட அருளாசி முழுமையாக இருக்குது எங்களுக்கு எல்லாருக்கும். எங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்குமே இருக்குது. சித்ரா Pournami தொண்டு செய்யக்குள்ள அவ்வளோ அனுபவம் எங்களுக்கெல்லாம் இருக்கும். அம்மா நேரடியாக சித்ரா Pournami யில் நாங்கள் வந்து என் நாகயாகுண்டம் தொண்டு அப்பையிலேருந்தே செஞ்சிட்ருந்தோம். நாகயாகுண்டம் செய்யக்குள்ள அந்த நாகம் செய்யக்குள்ளலாம் நாங்கள் பெயிண்ட் அடிப்போம் அந்த நாகத்துக்கு. அப்போ அந்த நாகம் அப்படியே எங்கள்கிட்ட பேசுகிற மாதிரியே இருக்கும், தத்ரூபமாக இருக்கும். நிறைய அனுபவம்லாம் இருந்திருக்கு. ஒரு தடவை வந்து தண்ணி டேங்க்கில் வந்து ஏதோ ஜல்லி உடச்சிக்கிச்சின்னு சொன்னாங்க. உடனே அங்கே அந்த நேரம் பார்த்து நம்ம தலைவர் வந்து என்னை கூப்பிட்டுட்டு வந்தாங்க. சும்மா தொண்டுக்கு வா, இங்கே வா, தேருக்கிட்ட வா, அவ்வளோதான் கூப்பிட்டு வந்தாங்க. நாங்கள் வந்தோம். வந்து பார்த்தா கடைசியில் ஜல்லி சிமெண்ட்டு கலக்கணும். ஆனால் ஜென்ஸு யாருமே இல்லை. அந்த நேரம் நான் செய்கிறேன்ப்பாண்ணா, நீ இப்படி செய்வேன்னாங்க. அப்பா அம்மா இருக்குப்பா, நான் கலவை கலந்து கொடுக்குறேன்ப்பா அப்படின்னு. ஆனால் எனக்கு என்னன்னு தெரியாது. ஏதோ அப்போ அளவு சொன்னாங்க. நான் ஃபுல்லாக கலவை கலந்து ஃபுல்லாக அந்த தண்ணி தொட்டி கட்டுற அளவு கலவை கலந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் செஞ்சேன். கலவை கலந்துலாம் கொடுத்தேன். அதோட அவர் சொன்னார், என்னமோ தெரியல அம்மா உன்னை வந்து சித்தாள் வேலை செய்ய வச்சிருச்சு. இல்லைப்பா, அம்மா தொண்டு செய்ய வச்சுருக்காங்க, இந்த தொண்டும் செய்யணும்னு சொல்லியிருக்காங்கப்பா, அது செஞ்சுருக்கோம்ப்பான்னு நான் சொல்லிவிட்டு அதோடு நாங்கள் வந்துட்டோம். வந்துட்டு அதோட Velvi சூளை ஆகுன்றதுக்கெல்லாம் எங்களுக்கு பொறுப்பில் போட்டிருந்தாங்க.
சூளத்தில் யாகத்தில் நாங்கள் எல்லாம் பொறுப்பில் போட்டிருக்கோம். திடீர்னு ஒரு 10 யாககுண்டம் அப்படியே இருந்தது. அம்மா வந்து தீபாவளி கொடுத்துட்டு வந்தாங்க. வந்துட்டு இது நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. திடீர்னு நீங்களாம் ஏன் நிற்கிறீங்க, Velvi குழுவானாங்க. ஆமாம்மா அப்படின்னோம். ஏன் நிற்கிறீங்க, எல்லோரும் ஒவ்வொரு யாகுண்டத்தில் உட்காருனாங்க. உடனே நாங்கள் உட்காந்து எல்லாருமே வேள்வியில் உட்காந்து நாங்கள் சந்தோஷமாக செஞ்சுட்டு போனோம். அதோட வீட்டுக்கு போனோம். எதிர்பார்க்கவே இல்லை. திடீர்னு நாங்கள் வீடு கட்டுறோம் எங்கள்கிட்ட. ஆனால் அன்றைக்கி வந்து ஒரு 1000 ரூபாய் காசு கூட இல்லை. ஆனால் என்ன நிலமைன்னு தெரியல. நாங்கள் வீடு கட்டுற அளவு வந்துட்டோம். திடீர்னு கால்கோள் விழா பண்ணோம், வீடு கட்டணும். இன்றைக்கி நாங்கள் 3 மாடியில் இருக்கோம். அதை விட என் பொண்ணு வந்து என் பொண்ணுக்கு அருமையான மாப்பிள்ளை, நல்ல குடும்பம், அவங்களுக்கு நல்ல மாப்பிள்ளையாக சிங்கப்பூர் மாப்பிள்ளை, நல்ல தொழில். என் பொண்ணும் சிங்கப்பூரில் தான் வந்து வேலை கிடச்சி அவங்களும் நல்லா இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. எங்கள் குடும்பமே நல்லா இருக்குது. அதேமாதிரி நான் வந்து மற்றவங்களுக்காக வேணுனாலும் அந்த குடும்பம் நல்லா இருக்கான்னு சொல்கிறாங்க எல்லாருமும். அதுவே எனக்கு அம்மாவை நினச்சி பெருமையாக இருக்குது. ஓம் சக்தி.
ஓம் சக்தி. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. தியானம் செய்வதை விட தொண்டு செய்வது எளிதானது. 10 பேர் சேர்ந்து ஓம் சக்தி என்று சொன்னால் அவனவன் உள்ளே இருக்கிற ஆன்மா குளிர்கிறது என நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்கள் அருளியுள்ளார்கள். ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை Melmaruvathur Adhiparasakthi சித்தர் சக்தி பீடத்தில் வெள்ளை மற்றும் சிவப்பு பலூன்களால் சிறப்பு அலங்காரம் செய்து கலச விளக்கு Velvi பூஜை செய்து இயற்கையே இறையென போற்றும் நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் 84வது அவதார திருநாளினை மிக சிறப்பாக கொண்டாடினர். ஓம் சக்தி.
ஓம் சக்தி. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். ஓம் சக்தி.